அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அரசாங்கத்தின் செலவின சீர்திருத்தங்களுக்காக உருவாக்கப்பட்ட DOGE என்ற குழுவின் தற்காலிக ஆலோசகராக செயல்பட்ட எலான் மஸ்க் அந்த பதவியில் இருந்து சமீபத்தில் விலகினார். ட்ரம்ப் உடன் அவருக்கு தற்போது கருத்து வேறுபாடும் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி மற்றும் செலவு மசோதாவை கடுமையாக விமர்சித்துள்ளார் மஸ்க். தான் வகித்து வந்த அரசாங்க செயல்திறன் துறை தலைவர் பதவியிலிருந்து விலகிய சில நாட்களிலேயே இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் அவர் கூறியிருப்பதாவது: மன்னிக்கவும், என்னால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த பெரிய, மோசமான, தேவையற்ற விஷயங்கள் நிறைந்த மசோதா மிக மோசமானது. அருவருக்கத்தக்கது. இதற்கு வாக்களித்தவர்கள் வெட்கி ஆதரவாக தலைகுனிய வேண்டும். நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என்று கடுமையாக மஸ்க் விமர்சனம் செய்துள்ளார். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மசோதாவை தனது பொருளாதாரத் திட்டத்தின் முக்கிய பகுதியாக கருதுகிறார். இருப்பினும் நிதி ஆலோசகர்கள், வல்லுநர்கள் பலரும் இந்த மசோதாவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் எலான் மஸ்க் அன் கருத்துக்கு குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த தாமஸ் மாசி தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். இது குறித்து வெள்ளை மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட் கூறுகையில், இந்த மசோதா குறித்து எலான் மஸ்க் எங்கிருக்கிறார் என்று அதிபருக்கு ஏற்கனவே தெரியும். அவரின் கருத்தெல்லாம் அதிபரின் நிலைப்பாட்டை மாற்றாது. இது ஒரு பெரிய, நல்ல மசோதா, அதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கிறார், என்றார். இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.